அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 27/7/2024 ஆடி மாதத்தின் 11ஆம் நாள் வழிபாடு. இன்று சனிக்கிழமை. இன்று அதிகாலை பார்த்தீங்கன்னா 3:28 வரைக்கும் சஷ்டி திதி இருந்திருக்கு. பின்பு சப்தமி திதி. சப்தமி திதியும் பார்த்தீங்கன்னா வாராகி தேவி வழிபாட்டிற்கு ஒரு உகந்த நாளாக இருக்குது. ஏன்னா சப்த கன்னியரில் ஒருவர் தான் வாராகி தேவி. இந்த வாராகி தேவியை சப்தமி திதியில் வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நிச்சயமாக தீரும். நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளில் நமக்கு முழு நம்பிக்கை வேணுங்க. என்னுடைய எல்லா பதிவுலையும் இதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். முழு நம்பிக்கையோடு எதை நீங்கள் செய்தாலும் அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். அதை பற்றியெல்லாம் தொடர்ந்து நம்ம சேனலில் நான் பதிவு செய்கிறேன். இன்றைய நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா காலை 10:45லேருந்து 11:45. அதன் பிறகு கௌரி நல்ல நேரமான மதியம் 12:15லேருந்து 1:15, மாலை 4:45லேருந்து 5:45, அதன் பிறகு 6:15லேருந்து 7:15, இரவு 9:30லேருந்து 10:30. இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய 7 வகை தானியங்கள், அது என்னவானாலும் இருக்கலாம். அரிசி, துவரம்பருப்பு, பாசிப்பயிறு, கொள்ளு, அது மாதிரி கடலைப்பருப்பு, மொச்சை பயிறு, இதை மாதிரி 7 தானியங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை மட்டும் ஒரு சிறிய கிணத்துல சும்மா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து உங்கள் வீட்டு பூஜையில் வச்சு வாராகி தேவி முன்னாடி ஒரே ஒரு தீபம், இன்றைக்கி சனிக்கிழமை இல்லையா, நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி கிழக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி வைங்க. வாராகி தேவிக்கு, திருமாலின் அம்சமான வாராகி தேவிக்கு தவறாமல் துளசி மாலை சாற்றுங்க. அதே போல் ஆடி 30 நாளுமே நான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக பானகத்தை பிரசாதமாக வைங்க. இன்றைய நாளில் வெல்லத்தால் செய்த உணவு, பனை வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ இல்லை மண்டை வெல்லமோ இல்லை அச்சு வெல்லமோ, மொத்தத்தில் வெல்லத்தால் செய்த உணவு இன்னைக்கு வாராகி தேவிக்கு பிரசாதமாக வைங்க. இன்று நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ மாத்ரே நமக. இந்த மந்திரத்தை 111 முறை பூஜையில் அமர்ந்து வாராகி தேவி முன்னாடி சொல்லுங்க. இப்போ 7 வகை தானியங்களை வாராகி தேவி முன்னாடி வச்சிங்க இல்லையா, அந்த தானியங்களை நாளைய நாள், அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சிறிய மூட்டையாக கட்டி கொண்டுட்டு போய் ஓடுற தண்ணீரில் போடணும். இவ்வாறு போடுவதனால பார்த்தீங்கன்னா முன்னோர் சாபம் உங்களுக்கு இருந்தால் கூட அது கூட நீங்கும். இது ஒரு எளிமையான சூட்சமங்க. இன்றைய நாளில் தவறாமல் இந்த வழிபாட்டை செய்யுங்க. நமது சேனல் சார்பாக வாராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வாராகி நாணயம் 1008 நாணயங்கள் பஞ்சமி திதியில் வச்சு பூஜை செய்கிறோம். அந்த வாராகி தேவி நாணயங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வாராகியின் மங்கள திருமாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.